Hey guys, welcome to our channel Motivation Myself. Happy Mind, Healthy Body. இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த கருப்பு கலர்ல கிரேப்ஸ் மாதிரி இருக்குல்ல, கிட்ட கொண்டு வா குஷி. ஆக்சுவலி வந்துட்டு இது என்னன்னா, இது வந்து கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மரத்துல வர பழம் தான் இந்த கருவேப்பிலை பழம். ஓகேவா? இது வந்து என்னன்னா, யூஸ்வலாக கேட்பாங்க, எங்கள் வீட்டில் கேட்பாங்க, உனக்கு மட்டும் ஏன் முடி வந்து நரைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நானும் யோசிப்பேன், நமக்கு என்ன இன்னும் முடி நரைக்கல, நேரம் இந்த வயசுக்கு நரைச்சிருக்கணுமே அப்படின்னு பார்த்தா நரைக்கவே இல்லையா. என்ன ரீசன் அப்படின்னா, சின்ன வயசுல எங்கள் வீட்டில் க சென்னையில் கருவேப்பிலை மரத்தில் அவ்வளோ பழம் பழுத்திருக்கும். கொத்து கொத்து கொத்தா திராட்சை மாதிரி இருக்கும். நான் பொறுமையாக உட்காந்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு அங்கேயே அந்த விதையெல்லாம் துப்பிட்டே இருப்பேன். அந்த இடத்துல நிறைய கருவேப்பிலை செடி முளைக்கும். மேபி அந்த ரீசனாக கூட இருக்கலாம், முடி வந்து இன்னும் அந்தளவுக்கு நான் நரைக்கவே ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இந்த பழம் இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்கள் அவ்வளோ பார்த்துருக்க முடியாது. பட் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிட்டோங்க, அவ்வளோ நல்லது. ஏன்னா கருவேப்பிலையில் நம்ம அப்படியே சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ பிடிக்காது இல்லை, சாப்பிட போகும்போது நம்ம எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம் இல்லையா, சமையலில் இருந்தது அப்படின்னா. ஸோ பட் இந்த பழத்தை வந்து நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். மணத்தக்காளி பழம் இருக்கும்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது வந்து சூப்பராக அந்த ஒரு ஜெல் மாதிரி வரும். இதுக்குள்ளே இதை சப்பிட்டு இந்த தோலையும் நம்ம சாப்பிட்லாம். இந்த விதையை மட்டும் நம்ம எங்கே செடி வளருமோ போட்டோம்னா சூப்பராக வளரும். இன்னொன்று என்னென்னா, கருவேப்பிலை செடி வந்து செடியாக எடுத்து மாற்றி நட்டு வச்சோம்னால அந்த அளவுக்கு வளராது. பட் இந்த மாதிரி விதையை போடும்போது சூப்பராக வளரும். ஓகேவா? ரொம்ப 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 நல்லது. அதான் சொன்னேன், கருவேப்பிலை சாப்பிட்டு நமக்கு என்ன ஸ்ட்ரென்த் எனர்ஜி வேணுமோ அது எல்லாமே நமக்கு இந்த பழத்துல எப்பவுமே கிடைக்கும். ஸோ பாருங்க, அதுவும் ரொம்ப பழசு செடி வந்து ரொம்ப வருஷம் ஆன செடியில் தான் இந்த மாதிரி வரும். ஓகே, இந்த விதையை நாங்கள் எடுத்து வச்சுப்போம் திருச்சியில் போய் போடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிடுங்க. ஆனால் எத்தனை பேர் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசுவோம். ஓகேவா? ஸோ அதுக்கு அதெல்லாம் மிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம channel motivation myself if you wish you can subscribe. ஓகேவா?
அந்த செடிக்கு தானே எடுத்தால் நல்லா இருக்கும்.
Tata, bye bye, take care, have happy life, healthy life.
Rishi, அந்த செடிக்கு நின்று எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த இது இருக்குது.